அனுதாபத்தில் ஆழ்ந்தனர் உற்று பார்த்த பெரியவர் அப்படியே தான் இருக்கு இன்னும் குறையலையே என்று மட்டும் சொல்லிவிட்டு சில நிமிடம் மௌனம் காத்தார் பெரியவர் என்ன சொல்லுகிறார் என்பது அப்போது யாருக்கும் புரியவில்லை பின் மடத்து ஊழியரை அழைத்து பாலும் நந்தியாவட்டை பூவும் கொண்டு வரும்படி பணித்தார் பூவினை பாலில் தோய்த்து குழந்தையின் தலை கண்கள் வயிறு பாதம் ஆகியவற்றில் தடவிவிட்டு கண்களை மூடி பிரார்த்தித்தார் பெற்றோரிடம் குழந்தைய மாயாவரம் அதாவது மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலுக்கு தூக்கிண்டு போய் தட்சிணாமூர்த்தி பாதத்தில் படுக்க போடுங்கோ இப்பவே கிளம்புங்கோ என்று சொல்லி அனுப்பி வைத்தார் அந்த தம்பதியும் மயிலாடுதுறை புறப்பட்டனர் மயூரநாதர் கோவிலுக்குள் நடந்த அதிசயம் என்ன அவர்கள் வரும் முன்பே மயூரநாதர் கோவிலில் கூட்டம் சேர ஆரம்பித்தது உணர்ச்சியற்ற அந்த குழந்தையை பற்றி தான் ஒரே பேச்சாக இருந்தது குழந்தையுடன் வந்த பெற்றோர் மயூரநாதர் கோவிலில் விநாயகரை தரிசித்துவிட்டு பிரகாரத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி சன்னதி முன் குழந்தையை படுக்க வைத்து வழிபட்டனர் ஒரு மணி நேரமான பின்பும் குழந்தையிடம் ஒரு அசைவும் தென்படவில்லை மக்கள் சலசலக்க ஆரம்பித்தனர் சிலர் அந்த தெய்வ நம்பிக்கையை குறைக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டனர் அப்போது திடீரென ஒரு வெள்ளை பூனை குட்டி கூட்டத்திற்கு நடுவில் ஓடி வந்தது குழந்தையின் அருகில் நெருங்கியது பூனையால் ஆபத்து நேர்ந்திடாமல் தாய் கவனித்துக் கொண்டிருந்தார் யாரும் எதிர்பாராத விதத்தில் பூனை குழந்தையின் நெற்றியை நாவால் நக்கியது

கண்ட அந்த அற்புதத்தை கண்டவர்கள் காஞ்சி மகானின் தெய்வீக தன்மையை கண்டு வியந்தனர் முற்பிறவியில் பூனையை கொன்றவர்களுக்கு பூனை சாபத்தால் புத்திரபாக்கியம் இல்லாமல் போவது அல்லது ஊனமான குழந்தை பிறப்பது போன்ற தோஷம் உண்டாகும் என்கிறது சாஸ்திரம் அதே பூனை இனத்தை கொண்டே இந்த குழந்தையின் தோஷத்தை போக்கி தலைவிதியை மாற்றி அமைத்த பெரியவரின் மகிமையை என்னவென்று சொல்லுவது காஞ்சி மகான் தான் ஜீவனோடு வாழ்ந்த காலத்தில் அணுதினமும் தன்னை நாடி ஓடி வந்த எத்தனையோ பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைத்திருக்கிறார் ஊழ்வினைகளால் ஏற்படும் மிக மிக பெரிய டாக்டர்களால் கூட தீர்த்து வைக்க முடியாத நோய்களையும் பாதிப்புகளையும் கூட தனது அருட்பார்வையால் போக்கியிருக்கிறார் அது தொடர்பான நிகழ்வுகளை படிக்க படிக்க சிலிர்ப்பூட்டுபவையே அவர் இன்னும் ஒரு நூறு வருடம் நம்மோடு இருந்திருக்க கூடாதா என்று மனம் இயங்குகிறது ஜெய ஜெய சங்கர அரஹர சங்கர